யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்தகுரு ஆதி மூலமே அறுவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறுவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை செய் அவயம் அவயம் தந்தா அவயமெந்தல்கிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா ளே அருள்வதும் தடனேயாம் முன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டவாசித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே நிறுத்திவிடு